சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இவை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க, ஏகன் இன அநேகன் இறைவன் அடிவெல்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பைக்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவியார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிறங்குவியார உங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வழங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓயா உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை காட்ட வந்தேனி எண்ணுவதற்கு எட்டா எழிலார் களிறிறைந்து விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதவனே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையோன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாய் பல்மிருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுராய் முதிவராய் தேவராய் சொல்லா நின்றை தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் விரைத்து இழைத்தேன். எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுட்டேன். உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியா யமான விமலா பொய் ஆயின எல்லாம் பொய் அகல வந்தருளி மெய்ஞானமாகி மொழிகின்ற மெய்சுடரே எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்வர்க்கும் நல்லறிவே ஆக்கம் அள உறுதி இல்லை அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாட்டத்தின் நேரியாய் செய்யாய் நனியானே மாற்றம் மனங்களின் மறையோனே கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தால் போல சிறந்த அடியார் சிந்தையுள் தேனூரின்ற பிறந்த பிறப்பிறக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோடு ஐந்து உடையாய் விண்ணோர்களேத்தே மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையோன் தன்னை மறைத்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறத்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிலை குடிலை மலங்கப் புலனைந்து மஞ்சனை செய்ய விலங்கு மனத்தா விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளம் உருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம்தான் மேல் வந்த நீர்க்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலசுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரானே பாசமாம் பற்று அரித்து பாரிக்கும் ஹாரினே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பேராது நின்ற பெருங்கனை பேராரே ஆறாறு முதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துண்ணீரனே தோன்ற பெருமையினே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்த பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணரும் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுறவே போக்கு வரவும் உணர்வும் இலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றி இன்ப வெள்ளமே அத்தா மிக்கா நின்ற தோற்றர் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாம் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றச் செளிவே என் சிந்தையில் உற்றான உன்னார முது உடையானே வேற்று விகார விடக்குடமின் உட்கிடப்பேன் ஆற்றேன் எம் ஐயா அரசனே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டி மெய்யானார் மீட்டி வந்து வினைப்பரிவிசாரமே கள்ள புலக்கரமை கட்டழிக்க வல்லானே நள்ளிரவில் நற்றம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தானே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லருக்கு அரியணை சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்தப்பணிந்து. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாயா.